அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீது சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது Chennai யிலே குடியிருப்பவர்களும் வேலை நிமித்தம் அங்கே Chennai யிலே போய் வாழ்பவர்களும் எல்லோருக்கும் Valluvar Kottam என்றால் தெரியும், அது எங்கு இருக்கிறது என்பது தெரியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் காலத்தின் மூத்த மொழியான நமது தமிழ் மொழியின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் விதமாக திரு வள்ளுவர் அவர்கள் அவரது திருக்குறளை, சிறப்பான திருக்குறளை இயற்றி வைத்தார். அந்த திருவள்ளுவர் அவர்களுக்கு நினைவு சின்னமாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வள்ளுவர் கோட்டத்தை நுங்கம்பாக்கத்தில் அமைத்து வைத்தார். அந்த Valluvar Kottam கட்டிய புதுசிலே மிகவும் மதிப்பு மிக்கதாக மக்கள் அங்கு ஒரு சென்று பார்த்து வந்தனர். காலம் போக இப்பொழுது உள்ள காலங்களில் அதை ஒரு லேண்ட்மார்க்காக அங்குள்ள மக்கள் சாதாரணமாக கடந்து சென்றனர். இப்பொழுது அதை மிக அற்புதமாக ரெனோவேட் செய்து திருவள்ளுவரனின் புகழை உலகுக்கு சென்று கொண்டு செல்வதற்காக உலக மக்கள், இந்த நாட்டு மக்கள் இங்கு வரும்போதெல்லாம் இந்த வள்ளுவர் கோட்டத்தையும் வந்து பார்த்து செல்ல வேண்டும் என்பதற்காக அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவதற்காக மிகப்பெரிய செலவில் அற்புதமாக செய்து வைத்திருக்கின்றனர். அதை இப்பொழுது பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். வெள்ளி சனி ஞாயிறுகளில் கூட்டம் வடிந்து வடிந்தோடுகின்றன. இப்பொழுது அங்கே மியூசிக், வாட்டர் மியூசிக் போட்டிருக்கின்றார்கள். அதல்லாமல் லேசர் ஷோ போட்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. செல்லாதவர்கள், போகாதவர்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளுங்கள். நான் அந்த வள்ளுவர் கோட்டத்திற்கு போனதோ மாலை ஆறு மணி. ஆனால் அங்கு அந்த உள்ளே போய் பார்ப்பதற்கு எல்லாவற்றையும் பூட்டிவிட்டார்கள். மேலும் காலை ஒன்பது முதல் மாலை ஆறு மணி வரையும் தான் அந்த Valluvar Kottam திறந்திருக்கும். உள்பகு உள்பகுதி, வெளிப்பகுதி, இந்த ரெனோவேட் செய்யப்பட்ட வெளிப்பகுதி ஒம்பது மணி வரையும் திறந்திருக்கும். ஏழு மணிக்கு வாட்டர் டான்ஸ், ஏழு இருபதுக்கு லேசர் ஷோ ஆக எல்லாமே ஒரு எட்டு மணிக்குள் முடிந்துவிடும். நீங்கள் இது மட்டும் பார்ப்பதாக இருந்தால் ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு போனாலே போதும். இப்பொழுது இந்த காணொளி ஒன்றாவது பாகமாகவும் அடுத்தது வாட்டர் டான்ஸ் இரண்டாவது பாகமும் லேசர் ஷோ மூன்றாவது பாகமும் வெளிவரும். Creativity சேனலுடன் இறுதி வரை இணைந்திருங்கள்.
Valluvar Kottam. இன்னைக்கு வந்து Valluvar Kottam வந்திருக்கிறோம். நுங்கம்பாக்கம். இதுவரை எத்தனையோ தடவை எத்தனையோ வருஷம் அந்த சைடில் வந்து போயிட்டு இருக்கிறேன். ஆனால் இதுவரை இது உள்ளால வந்து இதுவரை போனதில்லை. ஆனால் இப்போ வந்து ரெனோவேட் பண்ணி ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு லைட்டிங்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக வந்து பெயிண்ட் அடித்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே உள்ளே வந்து போக சொல்லுது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? வாங்க. ரொம்ப அழகாக இருக்கு உள்ள. இதெல்லாம் லைட் எரிஞ்சா தண்ணி உடனே நல்லா இருக்கும் போல இருக்கு. நிறைய செட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் தூய தமிழ்ல எழுதி வச்சிருக்காங்க. அன்னம் பாருங்க பாருங்க. அறம் பொருள் இன்பம் ஒன்று ஒன்று எழுதியிருக்கணும் தெரியும்.
அன்னம் சாப்பாடு ரெஸ்டாரண்ட் வந்து இப்படி எழுதி வச்சுருக்காங்க. குரல் அங்காடி. உள்ளே போக முடியாது போல இருக்கு, உள்ளே பூட்டிட்டாங்க. அஞ்சரை மணியோட குளோஸு. உள்ள அஞ்சரை மணியோட குளோஸாமா? அஞ்சரை மணியோட குளோஸு. வெளியில மட்டும்தான் பார்க்க முடியும் இப்போ. ஏறி இறங்குறது.
ஃபர்ஸ்ட் அப்பெல்லாம் நம்ம இங்க இருந்தே சும்மா அப்படிதான் பாக்குற மாதிரி இருக்கும்ல. இப்போ அழகா இது ஒரு ப- மாடி மாதிரி கட்டி.
சார் எல்லாம் இப்போ ரெனோவேட் பண்ணதா சார்?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், நல்லா பண்ணிருக்காங்க.
ஆ, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க.
முன்னாடி வந்து அது அது மட்டும் இருக்கும், கீழே கீழே இருந்து இப்படி பாக்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அது மட்டும்தான் அது மட்டும்தான் பார்க்க முடியும். ஆமாம்,
இப்போ அழகா பா மாடி மாதிரி கட்டி அழகா.
ஆ ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ ஏழு மணிக்கு லைட் ஷோ ஸ்டார்ட் ஆகுது, செவன் ஓ கிளாக்.
அப்படியா? ஓ, எங்கே அந்த அங்கேயா?
அது மியூசிக் வாட்டர் ஃபால் தனியாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கா.
ஆ அப்படியா?
இப்போ இதில் செவன் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு லைட் ஷோ காட்டுவாங்க.
லைட் ஷோவா? சரி சரி சரி, ரைட், ஓகே.
திருவள்ளுவரோட இதெல்லாம் பேசுவாங்க.
ஏழு மணிக்கு லைட் ஷோ ஸ்டார்ட்டா இங்கே. அங்கே போய் பார்ப்போம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் அந்த இது மட்டும்தான் இருக்கும், இது உள்ளே வந்து பார்க்குறதே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சார் உள்ளே போய் பார்க்க முடியாது இப்போ?
ஐயா மூடியாச்சு ஐயா.
அப்படியா?
ஐயா இது ஒன்பதுல இருந்து ஆறு மணி ஐயா.
அப்படியா? இப்போ ஏதோ லைட் ஷோ இருக்குன்னு சொன்னாங்க.
கீழே ஐயா, அதுக்கு தான் கீழே அனுப்புறோம்.
கீழேயா? Okay okay
கீழே நம்மளுக்கு எட்டு மணி மட்டும் டைம் இருக்கு ஐயா.
okay okay.
இங்க இன்னொரு ஷோ போடுவாங்க. ரெண்டு
ம்
அப்படியே வந்தீங்கன்னா தேர் கீழே இப்படி பாருங்க.
அப்படியே லைட்டாக விட்டு அப்படியே. ஆ, ஆ, கீழே வாங்க. சரிங்களா? இது வந்து வள்ளுவரை பத்தி வீடியோ அண்ட் ஸ்பீச்சோட.
அது எத்தனை மணிக்கு சார் போடுவாங்க அது?
ஐயா, இது முடிச்ச கையோட அப்படி வந்து இந்த சைடில் உட்காந்துருங்க ஐயா.
சார் ரைட்டு, இந்த சைடில்.
ஆமா ஆமா, அப்படி அந்த ஹாஸ்டல்ஸ்லாம் இப்போ அங்கே போய் உட்காருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது முடிச்ச உடனே அவங்களே சொல்லுவாங்க. கீழே வந்து அந்த சைடில் படிக்கட்டு இருக்கு, அங்கே உட்காந்துங்க.
ஓ sir sir right, okay okay sir sir sir.
பார்த்து பார்த்து போங்க. நீங்கள் photo எடுக்கணும், அங்கே தடுக்கி விட்டு நான் அந்த சைடு போயிட்டு எல்லாரும் படிக்கிட்டு கிட்ட வரவங்களை யாரும் மேலே விடாத, அப்படியே இருக்கக்கூடாது. ஐயா ஐயா வாங்க ஐயா, டைம் ஆயிடுச்சு ஐயா. வா. ஆமா ஆமா,
ஏன்னா அவங்க டைம் முடிஞ்சு கீழே வந்து லைட் ஷோ போட போகிறாங்களாம், அதுக்காக வந்துட்டு கீழே அனுப்புகிறாங்க. இப்போ ரெண்டு ஷோ இருக்காங்க, எல்லாமே ஃப்ரீ, என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது. ரொம்ப அற்புதமாக இருக்குது Valluvar Kottam. அழகாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. சான்ஸ் கிடைச்சா வந்து பாருங்கள். இங்கே தான் நடக்க போகுது லைட் ஷோ.
ஐயா வந்துருங்க ஐயா.
இந்த இருக்க வழி.
ஐயா சைடு யாரும் விடாதீங்க, கேட்ட போடுங்க.
சரி,
இப்படி உட்காந்துக்கிங்க ஐயா, பாருங்க சைடில் போய் உட்காருங்க.
ஆமாம் சார் சார் சரி. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்து கடுமையான கூட்டமாக இருக்குமோ?
ஆமா, சனி ஞாயிறுனா ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கடுமையாக இருக்குது. இன்னைக்கு கூட்டம் கம்மி,
இந்த ஒரு வேலைக்கிழமை வெள்ளிக்கிழமைலேருந்து கூட்டம் சேர்ந்துடும்.
வெள்ளிக்கிழமையிலேருந்து வந்துடும்.
ஏன்னா சனி ஞாயிறு பேர் பேருக்கு லீவு இல்லை.
ஆ ஆ ஆ
க்ளோஸ் க்ளோஸ். கீழே இறங்கி கீழே இப்படி வந்து உட்காந்து.
இன்னைக்கு கூட்டம் கம்மியாக. மற்ற நாளில் வந்து லைனாக இப்படி வருஷக்குமா நிற்குமா கூட்டம். பார்ப்போம்.
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. இசை நிகழ்ச்சி மியூசிக்கல் ஃபவுண்டைன் சரியாக ஏழு மணி அளவில் ஆரம்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சரியாக ஏழு இருபது மணி அளவில் தேரின் தேரின் உள்ள ஒளி ஒளிக்காட்சி லேசர் ஷோ ஏழு இருபது மணி அளவில் ஆரம்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.